மண்ணு கண்ணெலாம் அதுலேயே விழுந்துருச்சு. ஐயோ அப்பா, வீடியோ கண்ணை எடுத்து விட்டுறாத,
குத் வீடியோ தான்ப்பா எடுத்துகிட்டு இருக்கேன்.
கடிக்குது.
இப்பயே கடிக்குதா? நான் கிள கொலாரையும் குத்தி விட்டு தான் வந்திருப்பேன் போல.
ம், கீழே விழுந்து கிடக்கு பத்தியா? கையை கொண்டு போய் பயமாக கிடக்குது. மாட்டு
கொட்டிடுச்சா?
ம்
துணியை கட்டிக்கப்பா மூஞ்சில. ஆஹா ஓஹோ, இந்த இருட்டு கிளைமேட்டுக்கு எப்படி தெரியும் இருக்காங்க.
குத்தி கிளச்சிட்டு வந்துட்டாருன்னு மாதிரி.
போய் போய் வச்சுக்கிறேன் இன்னைக்கா எம்ஜிஆர்.
ஆமாம், அதனால தான் இவ்வளோ வேகமாக இருக்குது, வெளில வந்து உட்காந்துருக்குது.
இல்லைன்னா வராது.
ம்,
தேன் இருக்கும் போலப்பா. இருக்கா இல்லை வெறியா? நெப்பு கட்டித்தேன். இங்கே குத்துப்பா அதை.
குத்த குத்த
ம்
கிளச்சிட்டு
தே வெறுதான் என்னப்பா?
வேறு இது பஸ்ஸு.
ஆனால் அதில் தேன் இருந்தது தானே அது.
ம், லேசாக இருக்குது ஓரத்தில். வை கடிக்குது. இந்த குத்தி கடிக்கிட்டும்ட்டு கூட இவர் விட்டு வந்திருப்பாரு.
எங்கால தின்ன உனக்கு தெரியாது. ஏன் மூஞ்சில் அடிக்குதா? உக்காந்துருக்கேன், என்னைய கடிச்சு போட போதுப்பா வீடியோ எடுத்துருக்கேன்னு சொல்லி.
அதெல்லாம் சொல்ல முடியாது. இந்த
நான் இங்கிட்டு வந்துட்டேனே. ஏய், இதில் இங்கே ஒரு இதெல்லாம்ப்பா இருக்குது. ஆஹா, வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லது.
அவ்வளோதான் பார்ப்போம்.
இதை இங்கே வச்சுட்டு வந்துடவா? ஏய், இதில் ராணி தேனி இருக்கு, பிடிக்கிறியா?
எங்கே இருக்கு
இந்தா ஓடுதுப்பா உள்ள. இந்தா போச்சு போச்சு, கீழே விழுது கீழே விழுது. ஐயையோ,
எப்படி எடுப்போம்? எடுத்துட்டு வா.
எப்படிப்பா நான் ராணி தேனியை கண்டுபிடிக்கிறது?